மூன்றாவது அணி அமைந்தால் அந்த அணிக்கு முப்பது சதவிகித வாக்குகள் கிடைக்கும் என்றும் அந்த அணியை குறித்து rangaraj pandey தெரிவித்திருக்கிறார். seeman மற்றும் விஜய் இணைந்து மூன்றாவது அணியை உருவாக்கினால் அந்த அணிக்கு முப்பது சதவிகித வாக்குகள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அதிமுக மற்றும் திமுக கூட்டணி இப்போதே தயாராகி உள்ளது. குறிப்பாக திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தற்போது தேர்தல் வேளையில் ஈடுபட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் இருந்து எந்த கட்சியும் வெளியே போகாது என்றும் வேறு புதிய கட்சிகள் வரவும் வாய்ப்பு இல்லை என்றும் கருதப்படுகிறது. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணியும் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் விஜயின் நிலைப்பாடு மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன் அரசியல் கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் விஜயகாந்த், சரத்குமார், கமல்ஹாசன் உள்ளிட்டோர் தனித்தன்மையுடன் கட்சியை தொடங்கிய போதும் அதன் பின் திராவிட கட்சிகளுடன் தன்னுடைய கட்சிகளை இணைத்து விட்டார்கள். அதனால் தான் அவர்களுடைய கட்சிகள் காணாமல் போனது. அந்த ஒரு தவறை செய்யக்கூடாது என விஜய் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. அதே போல திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்பதில் சீமானும் உறுதியாக இருக்கிறார். எனவே விஜய் மற்றும் seeman இணைந்து ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குவது என்பது காலத்தின் கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக உள்ளிட்ட ஒரு சில கட்சிகள் வந்தால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் rangaraj pandey கூறும்போது, நாங்கள் எடுத்த கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் இருப்பதை அறிந்து ஆச்சரியப்பட்டோம். ஏற்கனவே சீமானிடம் எட்டு சதவீத வாக்குகள் இருக்கிறது. இரண்டும் சேர்ந்தால் முப்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் கிடைக்கும். கண்டிப்பாக இரண்டு திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியும். குறைந்தபட்சம் தொங்கு சட்டசபையை ஏற்படுத்த மூன்றாவது அணியால் முடியும் என்று அவர் கூறியிருக்கிறார்.